இப்போ ஐயா சரணாகதின்னு சொல்றாங்க, இது எல்லாம் கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுல வர நன்மைகள் அதிகமா இல்ல நம்ம மனித அறிவு சொற்ப அறிவு வச்சு நம்ம பண்ற முயற்சிகள் வந்து அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகமா? எப்படி வேறுபடும்?
இப்ப நீங்க வந்து அந்த அகம் புறம்னு நம்ம பிரிக்கிறோம். நம்ம சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்த அளவுல எல்லாமே இறைவன் செயல்னு எடுத்துக்கிட்டா அதுதான் அங்க உங்களுடைய செயல் ஒண்ணுமே இல்லை. அதனால சைக்கலாஜிக்கலா வரக்கூடிய மனோரீதியான இயக்கங்கள் எல்லாமே இறைவன் செயல்னு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அது நீங்க செய்யறது இல்லை, அது அதுவா தான் நடக்குது. இப்ப அதே நேரத்துல இப்ப நீங்க வந்து ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க, இது நீங்க ஆபீஸுக்கு போனீங்கன்னா தான் நீங்க செய்யற வேலையே செய்ய முடியும். இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு வேலை இறைவனெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. அதனால அந்த புறச்செயல்களை பொறுத்த அளவுல நம்முடைய செயல்னு தான் எடுத்துக்கணும். அப்ப அதுல நான் அதுல உள்ள லாப நஷ்டமும் நம்மளை சேர்ந்தது. இதனால என்னன்னு சொன்னா, இப்ப அகச்செயல்களை வந்து எல்லாமே இறைவன் செயலிட்டு எடுக்கும் பொழுது உங்களுடைய பொறுப்பை நீங்க விட்டா தான் வந்து அந்த Total இயக்கம்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த கனவுல ஒரு கேரக்டர் வந்து பொறுப்பெடுக்காத மாதிரி நீங்களும் உங்களுடைய நான்கிற கேரக்டர் பொறுப்பெடுக்காம இருந்தா தான் நீங்க மொத்த இயக்கத்துல நீங்க ஒரு கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ மைண்டுங்கிறது ஒரு மொத்த இயக்கம், Total இயக்கம். அதுல நீங்க வந்து ஒரு ரோலை எடுக்கவே கூடாது. உங்களுடைய ரோலை எடுக்காம இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்டதான் சரணாகதிங்க. இது நம்ம சைக்கலாஜிக்கலா எடுத்தாதான் கரெக்டா இருக்கும். நீங்க பிசிக்கலாவும் சரணாகதியோட ரிலேட் பண்ணீங்கன்னு சொன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வரும். உங்களுக்கு என்ன Understanding வரணுமோ அந்த Understanding வராது. அதனால இது பிசிக்கலா எடுக்கக்கூடாது, சைக்கலாஜிக்கலா மட்டும் எடுத்துக்கணும்.
நமக்கு ஒரு ஆசை இருக்கு, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சில முயற்சிகள் செய்யணும்.
ம்.
அது வந்து இன்டர்ஃபியர் பண்ணுமா இந்த ஃப்ரீயா ஃப்ரிக்ஷன் இல்லாம ஃப்ளோ பண்றதுக்கு? இந்த ஆசையை நோக்கி நம்ம செயல் செய்யும் போது இந்த ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி பண்ணுமா, இந்த ஃப்ளோ தடுக்குமா?
இப்ப நீங்க வந்து செயலுக்கு வந்து ஆசையோ ஏதாவது ஒரு மோட்டிவேஷனோ இருந்தா தான் செயல்படவே முடியும். ஒரு மோட்டிவேஷனும் இல்லை, ஒரு ஆசையும் இல்லைன்னா நீங்க எந்த செயலுமே பண்ண முடியாது. அதனால அந்த செயலோட நீங்க ரிலேட் பண்ணிக்கலாம். செயலோட ரிலேட் பண்ணி ஆசை வச்சுக்கலாம், மோட்டிவேஷன் வச்சுக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஃப்ரிக்ஷன் இருக்குதா இல்லையான்னு கூட நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரிக்ஷன் இருந்தா கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியது. நீங்க சைக்கலாஜிக்கலா வந்து நான் இப்படி இருக்கணும், என்னுடைய மனநிலை இந்த நிலையில தான் இருக்கணும், பயமே வரக்கூடாது, எப்பவும் மகிழ்ச்சியாவே இருக்கணும், அமைதியாவே இருக்கணும்னு சொல்லி நீங்க உங்களை நீங்க டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது உங்க கையில இல்ல. உங்க கையில இருந்ததுதான் நீங்க முயற்சி பண்ணலாம். உங்க கையில இல்லாததுக்கு நீங்க முயற்சி பண்றதுக்கு அவசியமே இல்லை. அது அதுவா எப்படி ஏற்படுதோ அப்படிதான் ஏற்படும். ஆனா நீங்க சைக்கலாஜிக்கலா உங்களை வந்து அப்படியே கீழே வச்சிட வேண்டியதுதான். அதை நீங்க கையில எடுக்கவே கூடாது. சைக்கலாஜிக்கல் ஆக்ஷனை பொறுத்தளவுல சுதந்திரமா விட்டுற வேண்டியது. அது அதுவே அதை சரி பண்ணிக்கணும்.
நாம அதுல நம்ம கையில வச்சு நம்ம எதையும் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்ப சைக்கலாஜிக்கலா நமக்கு வந்து எந்த வேலையுமே இல்லைங்கிறது புரிஞ்சுக்கணும். பிசிக்கலா நீங்க பிசிக்கல் ஆக்ஷனுக்கு நீங்க சைக்கலாஜிக்கலா கூட நீங்க பயன்படுத்திக்கணும். இதெல்லாமே மனதினுடைய இயக்கம் தான். ஆசைங்கிறது, ஒரு அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறது, ஒரு மோட்டிவேஷன் இருக்கிறதுலாம் மனதினுடைய இயக்கம் தான். மனோ இயக்கத்தை வந்து செயலோட இணைச்சிக்கிடலாம். நீங்க மனசை வந்து எல்லா செயலுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனா மனசை வச்சு மனசை சரி பண்ற வேலையில மட்டும் இறங்கிடணும். மனசை வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணுங்க, மனசை வச்சு மனசை சரி பண்ற வேலையை மட்டும்.
இந்த கோவம் வந்து பயங்கரம், இந்த சூழ்நிலை ஒரு பயங்கரமான கோவம் வருது. கோவத்தை கோவமா நம்ம மாறிட்டோம். நம்ம வந்து கோவத்தை கவனிக்கல, அது நம்ம கண்ட்ரோல் ஆயிடுச்சு, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. கோவத்தை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். அது மேபி ஒரு ரெண்டு நாள் கூட அந்த கோவம் ஓடும் மைண்ட்லயே அடிச்சிட்டோம். இல்லை அப்புறம் அதை நினைச்சு கில்ட்டி ஃபீலிங்லேயே உட்காந்துருக்கோம். இது மாதிரி போயிட்டு இருக்கும்போது அப்புறம் ஏதோ ஒரு டைவர்ஷன்ல வேற ஏதோ ஒரு சந்தோஷமா விஷயம் பார்க்கும்போது இந்த கோவம் மறந்து போயிடும். இந்த இடத்துல அது ரிலீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. அந்த ரிலீஸ் வந்து உள்ள அமைங்கிடுச்சு.
அதாவது கோபங்கிறதே நீங்க நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னு சொன்னா, கோபம் வந்துட்டு நீங்க அதை ரெகனைஸ் பண்ணும்பொழுது அந்த கோபம் இல்லாம இருக்கும், கோபம் மறைஞ்சு போயிடும். கோபங்கிறதெல்லாம் கண்டினியூ ஆகாது. நீங்க எப்போ நீங்க கோபத்தை ரெகனைஸ் பண்றீங்களோ அப்பவுமே அந்த கோபம் போயிடும். பழையபடி நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா அந்த கோபத்துக்கான காரணத்தை நீங்க ஜஸ்டிஃபை நியாயப்படுத்துறீங்க. நம்ம கோபப்படுறது கரெக்டு தான், அல்லது அவர் பண்ணது தப்பு தான் நீ சொல்லி நியாயப்படுத்துறதுனால பழையபடி அந்த கோபம் வந்து ரினியூவல் பண்றீங்க. ரினியூவல் பண்ணி அதுக்கு பலம் கொடுக்குறீங்க. இல்லைன்னு சொன்னா எல்லா கோபமுமே வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். நீங்க அதை அந்த அதை ஃபீல் பண்ணும்பொழுதே அது உங்களை விட்டு போயிடும், ரெகனைஸ் பண்ணும்பொழுதே அது இல்லாம போயிடும். அதனால நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதே நம்ம ஒன்றும் வேண்டியதே அவசியம். கண்ட்ரோல் பண்றதுங்கிறது நாம தான் அதை வளர்த்துட்டு இருக்கோம். நம்ம வளர்த்துக்கிட்டாம இருந்தாலே போதும். வளர்க்கறதுங்கிறது நம்ம சூழ்நிலையில நம்ம வந்து கோபத்தை ஜஸ்டிஃபை பண்ணிடுறோம். இது நியாயம் தானே நியாயப்படுத்துனீங்கன்னா கோபம் வரும். இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கண்ணாடி, ஒரு கிளாஸ் வேற, ஒரு நல்ல ஒரு ஒரு காஸ்ட்லி கிளாஸ் வேற நீங்க வந்து உங்க டேபிள்ல வச்சிருக்கீங்க. இப்போ உங்க குழந்தை ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தை, அதை இழுத்து போட்டு உடைச்சிருக்கு. உடைஞ்ச உடனே உங்களுக்கு வேகமா கோபம் வந்துடும். கோபத்துல நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னு சொன்னா அந்த குழந்தைய அடிச்சிருவீங்க. இப்ப இதே மாதிரி உங்க வீட்டுக்கு ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க. அவங்களும் இதே மாதிரி ஒரு மூன்று வயசு குழந்தையோட வராங்க. அந்த குழந்தை இதே மாதிரி இழுத்து போட்டு உடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்த உடனே உங்களை அறியாமலே கோபம் வந்துடும். ஆனா நீங்க உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய அடிப்பீங்களா?
ஏன் ரெண்டு கோபம் வந்துருது, கோபம் அப்படியே செயலா மாறணும்னு சொன்னா உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய நீங்க அடிச்சிருக்கணும், அது செயலா மாறல. எல்லாமே வந்து எமோஷனுக்கும் செயலுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு. நீங்க அந்த கேப்ல வந்து நீங்க உங்க குழந்தைய பொறுத்த அளவுல அந்த கோபத்தை நீங்க ரெகனைஸ் பண்ணிடுறீங்க, பண்ணிட்டு அது ஜஸ்டிஃபை பண்றீங்க. இல்ல நம்ம குழந்தைய நம்ம சரி பண்றது நம்ம கடமை தான், அது சரி பண்ணதான் செய்யணும், அது இப்படி தப்பு பண்றது தப்புங்கிற மாதிரி நினைச்சு நீங்க அதுக்கு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறீங்க. இப்ப அதே நேரத்துல உங்க ரிலேட்டிவ் குழந்தைங்கும் பொழுது நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னா, சரி இது நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அது நமக்கு இடமில்ல, அது சரி ஏதோ பண்ணல தப்பா போச்சுங்கிற மாதிரி நினைச்சு அது அவங்களுடைய பெற்றோர் தான் அவங்கள அந்த குழந்தைய இது பண்ணணும், நம்ம ஒண்ணும் பண்ண வேண்டாம்னு நினைச்சதுனால நீங்க அந்த கோபத்தை ஜஸ்டிஃபை பண்ணல. ஜஸ்டிஃபை பண்ணலைங்கும் போது அந்த கோபம் உங்களுக்கு உடனே போயிடும். இப்ப அதே நேரத்துல இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க, உங்களுக்கு ஒரு பாஸ் இருக்கிறாரு. இப்ப அவரு ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாரு. தப்பு பண்ணிட்டு அவரு பண்ண தப்புக்கு உங்க மேல பழிய போட்டுறாரு. உடனே அவர் மேல உங்களுக்கு ஒரு பிளாரப்பா கோபம் வந்து நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அவரை விடக்கூடாது, எப்படி அவரு பண்ண தப்புக்கு நம்மளை குற்றம் சாட்டலாம், அவர் உண்டு இல்லைன்னு பார்த்துருவேன்னு சொல்லி நீங்க கோபத்தை கையில எடுக்கிறீங்க. எடுத்ததுக்கு பிறகுதான் நம்ம சொன்னா நீங்க அவர் மேல பிரயோகம் பண்ணுனீங்கன்னு சொன்னா உங்க வேலை போயிடும். பிறகு நீங்க என்ன பண்றீங்க, இந்த கோபத்தை சப்ரஸ் பண்றீங்க. அப்போ முதல்ல நீங்க வந்து உங்க குழந்தை மேல கோபத்தை ஜஸ்டிஃபை பண்ணி நீங்க அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டீங்க. உங்க ரிலேட்டிவ் குழந்தை மேல வந்து கோபத்தை நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணாதனால அந்த கோபம் அப்படியே போயிருக்கும். இப்ப நீங்க பாஸ் மேல இருந்துச்சுன்னா அந்த கோபத்தை நீங்க ஜஸ்டிஃபை பண்றீங்க, கையில கூட எடுத்துட்டீங்க, ஆனா நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணினீங்கன்னா பிரச்சனையாகுதுன்னு நினைச்சு கூட சப்ரஸ் பண்றீங்க. இப்ப இதுல வந்து இது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க கையில எடுக்கிறதுனாலதான் பிரச்சனை. கையில எடுக்கலன்னா அது பாட்டுக்கு போயிடும். அதனால இந்த பிரச்சனையை வந்து நீங்க வந்து கோபம் கூட கண்டினியூ ஆகுதுன்னு சொன்னா நீங்க ஏதோ ஒரு வகையில நீங்க கையில எடுத்துடுறீங்க, எடுத்ததுனால அது இருந்துட்டு இருக்கும்.
அப்ப கோவம் வரும்போது உச்சம் இருக்கும்போது நம்ம யோசிக்கணுமா, ஒரு கையில் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பழக்கத்தை டெவலப் பண்ணணும்.
இல்ல இப்ப இது வந்து உங்களுக்கு நீங்க அந்த சூழ்நிலை தான் உங்களுக்கு மெயின், கோபம் உங்களுக்கு மெயினே கிடையாது. உங்க கவனமும் கோபத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அகத்தை பொறுத்தளவுல அதெல்லாம் ரியாக்ஷன் தான், அது வந்து ஒரு ஆக்ஷனே கிடையாது. அது தேவைக்கு ஏதோ ஒரு தேவைக்கு வருது, கோபம் தான் கரெக்டுன்னு நினைச்சு கோபம் வந்துருது. நீங்க அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சூழ்நிலை தான் உங்களுக்கு முக்கியம். சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட ரியாக்ஷன் வரும். இப்ப நீங்க வந்து உங்க குழந்தைங்கும் போது அதுக்கு அடிச்சாதான் சரின்னுனால நீங்க அந்த கோபத்தை கையில எடுக்கிற அளவுக்கு கோபம் வருது. ஒரு ரிலேட்டிவ் குழந்தைங்கும் போது நீங்க அது மேல ஹார்ஷா பிஹேவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சோம்னா அந்த கோபமே போயிருந்தது, மறுபடியும் ரினியூவல் ஆகல. இப்ப அந்த மாதிரி நீங்க வந்து அந்த சூழ்நிலை என்ன பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறதுனால அதுதான் வந்து அதுக்கு தகுந்த ரியாக்ஷன் நம்ம ஏற்படும். நாம வந்து ரியாக்ஷனை நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரியாக்ஷன்ங்கிறதெல்லாம் ஒரு நிழல் மாதிரி வர்றது. உதாரணமா ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கு, இது ஒரு நூறு கிலோ வெயிட்ல பாக்ஸ் இருக்கு.
இப்ப நீங்க அதை நீங்க தூக்கணும். அது தூக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில அதை தூக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் உங்க கையில வந்துடும். சும்மா எல்லாம் உங்க கையில நூறு கிலோ வெயிட்ல உள்ள தூக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் உங்க கையில இருக்காது. எப்போ தூக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப எனர்ஜி வந்துடும். உங்களுக்கு வேண்டாம், நான் தூக்க வேண்டியதுலாம் அங்க கையில எனர்ஜி இருக்காது. நீ எனர்ஜி எல்லாம் நீங்க போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனர்ஜி எல்லாம் போயிருந்தீங்களான்னு சொல்ல வேண்டியதில்லை. நீங்க தூக்க வேண்டியது இல்லைன்னு நினைச்சாலே எனர்ஜி எல்லாம் கம்ப்ளீட்டா போயிடும். அதுக்கப்புறம் யாராவது உங்க கையில நூறு கிலோ வெயிட் தூக்கி வச்சீங்கன்னா கை நசுங்கி போயிடும். அப்போ அதெல்லாம் உங்களோட எனர்ஜி இருக்காது. அதே மாதிரிதான் எல்லா எமோஷன்ஸுமே ஒரு சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு ஏதோ ஒரு எமோஷன்ஸ் வரும். அந்த எமோஷன்ஸை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சூழ்நிலையை எப்படி நிர்வாகம் பண்ணணுங்கிற கவனம் மட்டும் இருந்தா போதும். அதுக்கு தேவையான எமோஷன்ஸ் தானா வரும். கோபம் வரணும், கோபம் கூட தேவைப்படலாம். கோபம் தேவைப்பட்டா கோபம் கூட வந்தா தரப்படலாம். தேவையே இல்லாத இடத்துல கோபம் நமக்கு வேண்டியது இல்லைன்னா, நமக்கு இந்த இடத்துக்கு கோபமே தேவையில்லைன்னா கோபமே வராது. அது நாம என்ன முடிவு பண்றோமோ அது.
இல்ல இப்போ வந்து ஆசைகள்னு சொல்றாங்க, விருப்பங்கள்னு சொல்றாங்க. அந்த ஆசைகள் பக்கம் அந்த நம்மளோட வாழ்க்கையை வந்து செலுத்துறது நல்லதா, இல்ல விருப்பங்கள்னாக்கா விருப்பங்களோட பக்கம் வந்து வாழ்க்கையை செலுத்துறது நல்லதா? இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன வித்தியாசம்? எது சரி இல்லை எது தப்பு?
இல்ல ரெண்டையுமே ஒண்ணுன்னே வச்சுக்கோங்களேன். ஆசையும் விருப்பமே வேற வேறையா கூட நீங்க பிரிக்க வேண்டாம். விருப்பம்னாலும் ஆசைனாலும் ஒண்ணுன்னே வச்சுக்கோங்க. இது வந்து நீங்க எக்ஸ்டர்னலுக்கு வச்சுக்கோங்க, சூழ்நிலைக்கு வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு நீங்க ஆசையே படலைன்னு சொன்னா, இப்ப உதாரணமா நீங்க ஒரு ப்ரொமோஷனுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, அது ஆசைன்னு வச்சுட்டாலும் சரி, விருப்பம்னு வச்சுட்டாலும் சரி, அது நீங்க அதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. ஆசை வச்சா தான் நீங்க முயற்சி பண்ணுவீங்க. இல்லைன்னா யாராவது இப்படி வந்து பார்ட் டைம்ல எல்லாம் போய் படிச்சு யாராவது முயற்சி பண்ணுவாங்களா? அப்ப நீங்க அந்த ஒரு ஆசை வச்சதுனாலதான் உங்களை அதை செயல்படுத்துது. அப்போ உங்களை செயல்படுத்தணும்னு சொன்னாலே ஒரு தூண்டுதல் வேணும். தூண்டுதல்ங்கிறது தான் நம்ம ஆசைன்னு சொல்றோம். அந்த ஆசை இருந்தா தான் நீங்க இது பண்ணணும். இப்ப அதனால அது என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க சொல்லக்கூடிய ஆசைகளை பொறுத்தவரை ஒரு தர்ம நியாயங்கள், ஒரு நியாயம் தர்மம் எல்லாம் இருக்கணும். நான் பாட்டு இஷ்டப்பட்டாலாம் ஆசைப்படக்கூடாது. அது ஒரு தர்ம நியாயத்தோட நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா அந்த ஆசை கண்டிப்பா வேணும், விருப்பங்களும் கண்டிப்பா வேணும். அப்படி இருந்தாதான் செயலுக்கு சரியாகும். இப்ப அந்த விருப்பங்களையும் ஆசைகளையும் உங்க அகத்துக்குள்ள திருப்பிடக்கூடாது. எனக்கு இந்த உணர்ச்சி தான் வேணும், இந்த உணர்ச்சி வேண்டாம், நான் எப்பவுமே நாம வந்து அமைதியாவே இருக்கணும்னு சொல்லி அது உங்க கண்ட்ரோல்லே இல்லை. உங்க கண்ட்ரோல்லே இல்லாதது மேல நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா அது தேவையில்லாத ஒரு உங்க ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாததுக்காக நீங்க முயற்சி பண்ற மாதிரி ஆயிடும். உங்க எல்லைக்குள்ளே உட்படாத ஒண்ணு, உங்களுக்கு எல்லைக்குள்ளே வராதது மேல நீங்க ஆசைப்படுறது பண்றது இது வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா மனசை நீங்க சுதந்திரமா விட்டுருவீங்க.
ஒரு ட்ரெயின் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க.
என்ஜின் வந்து ஒரு ட்ராக் மாறி போகும். ஃபர்ஸ்ட் ட்ரெயின் ஒரு ட்ராக் மாறி போகும்போது என்ஜின் முதல்ல போனா போதும், பின்னாடி இருக்கிற போகி பெட்டிகள் தானா வந்துடும். எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இந்த என்ஜின்றது ஒரு Understanding. Understanding வந்தோடனே அது எப்படி தெரிஞ்சு Understanding வந்துருச்சுன்னு எப்படி எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது?
இல்ல அதான் நம்ம சொன்னோம்ல, நீங்க அந்த வெயிட்லெஸ்ஸா போயிருது, ஃப்ளோயிங்க்கு வருதுங்கிறதெல்லாம் நம்ம அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய உணர்வுகள்லாம் வந்து ஈஸியா ஃப்ளோ ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்க வந்து ஒண்ணு பிடிச்சிருந்தாங்கன்னா தானே அந்த உங்க கையிலே அந்த பொருள் இருக்கும். நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா பொருள் கீழே விழுந்துரும்ல. கீழே ஒரு நழுவி விழுதுங்கிறத நீங்க ஃபீல் பண்ணலாம். நீங்க சில இதுக்கெல்லாம் பிடிச்சி நிறைய சைக்கலாஜிக்கலா நிறைய கிரிப்போட இருக்கிறோம். அந்த கிரிப்பெல்லாம் உங்களை விட்டு போயிருதுன்னு சொன்னாலே நீங்க விட்டுட்டீங்க, அது அது போக்குல போகுதுங்கிற மாதிரி ஆயிடும். அதை புரிஞ்சுக்கிட்டது தான் நமக்கு. அப்ப நம்ம இன்ஜின் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், இன்ஜின் வந்து வேற ட்ராக்ல போயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்.